இந்திய ஜனநாயக புலிகள் இயக்கத்தின் சார்பாக டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா தேசிய அளவில் தமிழகத்தில் இன்று ஆரம்பிக்கிற இந்த இயக்கத்திற்கு ஆதரவாக எடுத்து இயம்ப வந்திருக்கும் தாளிகையாளர் யாவோர்க்கும் பணிவான வணக்கங்கள். இந்திய திருநாட்டின் குடியரசு தின வாழ்த்துக்கள். த பிளாட்டினம் டே. இது tamil தேசிய புலிகள் என ஆரம்பிக்கப்பட்டது. கால அவகாசங்கள், கால ஓட்டத்தில் இன்றைய அரசியல் சூழலின் காரணமாக இந்திய அளவிற்கு இதை எடுத்துச் செல்கிறோம். டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா, அதாவது அதிரடி அரசியல், தடாலடி பதவிகள், அனைவருக்குமான ஆட்சி, அனைவருக்குமான அரசியல், ஏழைகளின் இந்திரலோகம், அதுதான் D T I, Democratic Tigers of India. இது ஏதோ என்னைய கட்சியில் ஒன்றா இது இருக்காது. எனது வாழ்நாளில் இறுதி மூச்சு உள்ளவரை இதற்காக அரும்பாடுபடுவேன். அரிய பெரிய எளியவர்களை அரசியலில் ஆட்சியில் அமர வைப்போம். அதுதான் எங்கள் தாரக மந்திரம். அவ்வளோதான், அதிகம் பேச விரும்பலை. நீங்கள் கேட்கலாம். ஆ, நாங்கள் அன்னைக்கு மாதிரி குண்டக்கா முண்டக்கான்னு கேட்காம, ஆமாம், திரிஷா நயன்தாரை பற்றிலாம் கேட்காதீங்க தயவு செஞ்சு. அப்பா எங்கப்பா இங்கேருந்து கொடியை காணா? பாவிகளா கொண்டாங்க முதல்ல. புட்டின்னு ஒன்று தான் ஞாபகம் வந்துருச்சு. அப்படி துரோகிகளா, இப்போயே அதுக்குள்ளே கட்சிக்குள்ளே கருப்பாடுகளா கொண்டாங்க வேமா. அது உங்கள் மூஞ்சியை மறைக்குன்னு எடுத்து வச்சுட்டீங்க. நியாயமா இது? பத்தியா என்னடான்னு பார்த்தேன். மற்ற நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க. ஆ, நில்லுங்க நில்லுங்க.
அதாவது இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்க போறதா தகவல் வந்திருக்கு சார்.
ஆ ஆ
பாஜக நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்களா வந்தா?
மறுபடியும் கேளுங்க.
இன்னும் ஒரு மாதத்திற்குள்ள விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்க போறதா தகவல் வந்திருக்கு சார்.
அதுக்காக நான் என்ன ஓடி போய் பதிக்கணுமா?
இல்ல சார், நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்களா அந்த டைம்ல?
அது நாளை. இப்போ அவர் கோர்ட்டில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கார். The greatest of all time,
all time அவ்வளவுதான் sir.
greatest of all time, that means GOAT. எங்களுக்கு இப்போல்லாம் கோட்டுனாவே ஒரே பக்கரா தான் ஞாபகம் வருது. அடுத்து பிரியாணி போட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளவுதான். நாளைக்கு அவர் தொடங்குறார், இவர் தொடங்குறார், அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. நாற்பது வருஷமாக நான் அரசியலில் இருக்கேன். இந்த தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவோ துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
எங்கள் அஜெண்டா வந்து அதுதான், மீனவர்கள் ஒருத்தங்க கூட தாக்கப்படக்கூடாது, தனி சுதந்திரமாக செயல்படணும், மிகப்பெரிய ம தன்மானத்தோடு வாழணும், மாணவர்களுக்கு இந்த நீட்டை தூக்கணும், இது சிறைவாசிகளை விடுதலை செய்யணும், அப்புறம் அந்த தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புகள் முழுக்க இதை இந்தியா முழுக்க கொண்டு போகிறோம் எல்லா மாநிலத்துக்கும். இதில் பொறுப்பாளர்களாக பல மாநிலத்தவர்கள் இணைய இருக்காங்க. இது இராணுவ வேகத்தில் இனிமேல் போகும். நீங்கள்
நாற்பது ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறீங்க. தற்கால அரசியல் சூழல் எப்படி பார்க்குறீங்க, இந்திய அளவிலும் தமிழக அளவிலும்?
ஏப்பா இப்போ தான் நான் பிள்ளையார் சொல்லி போட்டு அல்லாஹ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். நாற்பது ஆண்டு காலம் இருக்கிறேன், பல கட்சிகளில் இயந்தேன் இருந்தேன். சரிங்களா? இனிமேல் எங்களோட நடவடிக்கை பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். வேறு ஏதும் சந்தேகங்கள்?
சார், ரெண்டு திராவிட கட்சிகளை தாண்டி மக்கள்கிட்ட எப்படி போக போறீங்க?
கண்டிப்பாக போவோம், பார்க்க தானே போகிறீங்க.
கட்சி ஆரம்பிச்சு
அவங்க ரொம்ப நேரம் ஆண்டுட்டாங்க ஆண்டுட்டாங்க அனுபவிச்சுட்டாங்க, பழம் தின்னு கொட்டை போட்டாங்க. நாங்கள் பழம் திங்காமையே கொட்டை போடுவோம். ஆம், அதுதான் இந்திய ஜனநாயக புலிகள்.
சார், இந்த அரசியலில் செயல்படுறதுக்கு பெரும் பொருட்செலவு தேவைப்படும். அதுக்கான நிதி ஆதாரங்கள் எங்கிருந்து வருது உங்களுக்கு?
ஆமாம், நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. நாங்கள் த துண்டேந்தி பிச்சை எடுப்போம் இல்லையா? ஒரு கோயில் கட்டுறதுக்கு வந்து ஐயா குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி ஐயா? அங்கே ஏன் குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க? ஆ, நல்ல கேள்வி கேட்டீங்கல்ல. நிதி ஆதாரத்துக்கு நீ என்ன செய்வ? நல்ல கேள்வி. ஆண்டவனை நம்பி இறங்கிட்டோம், தெருவில் போவோம். இப்போ நடிகர் சங்கம் எதுக்கு சொன்னேன், தனியாக கட்டக்கூடாது, கடை வாங்கி கட்டக்கூடாதுன்னு. அதே மாதிரி தான் இதுலேயும் நான் சொல்கிறேன். நடிகர் சங்கங்கிறது ஒரு கட்டடம் அல்ல, அது ஒரு இதய கோயில். அங்கே ஆன்மாக்கள், பல நடிகர்கள், எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், எஸ்எஸ்ஆர் லட்சிய நடிகர், மேஜர் சுந்தரராஜன் அவர்கள், வி கே ராமசாமி அவர்கள், அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பேர்கள், ந பிரேம் நசீர், கன்னட நடிகர் ராஜ்குமார், அப்புறம் இங்கே நாகேஸ்வர ராவ், இப்படி நூற்றுக்கணக்கான நடிகர்களின் இதயமாக அங்கே தங்குறத அவங்க புகலிடமாக அது விளங்கியது. அதனால் அது ஒரு கோயில் போன்ற இடங்கிறதுனால மடிப்பிச்சை ஏந்தி பிச்சை எடுத்தாவது அனைவரிடம் வாங்கி கட்டணுங்கிறது நோக்கம். அந்த மாதிரி நாங்கள் மக்கள் தர்றதை வச்சு நாங்கள் செலவழித்து நிச்சயமாக போராட முடியும். போராடுறதுக்கு பெரிய நிதி இருக்கணும்னு அவசியம் இல்லை. மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைப்போம். இந்த டிடிஐ அசைக்க முடியாத நம்பிக்கையார் உண்மையான தமிழகத்தின் விடியலாக அமையும்.
சார், நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே வந்தீங்க.
ஆ
அதே மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சி நிறைய பேர் வந்து அவங்களே வெளியே வெளியாக்கிறாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி நான் என்ன சொல்ல முடியும்? அண்ணன் சீமான் அவர்கள் நல்லவர், நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் வந்து தனியாகவே இருப்பேன், கூட்டணி எதுவும் வைக்க மாட்டேங்கிறார்.
இல்ல, அவர் கூட இருக்கவங்க நிறைய பேர்
அவர் தனியாக ம சோறு மட்டும் சாப்பிட்றேன்னு பார்க்குறாரு. சோறு மட்டும் சாப்பிட முடியாது. நமக்கு கூட்டு, பொரியல், தயிர், குழம்பு, சாம்பார், உப்பு, ரசம் இதெல்லாம் வேணும். அதனால் எங்கள் சித்தாந்தம் வேறு. அண்ணாருக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா தனியாக நிற்கும் பட்சத்தில் நாங்கள் அவர்களை எதிர்த்து போட்டியிட வேண்டி வரும்.
இல்ல, நிறைய பேர் நிறைய பேர் கூட இருந்தீங்க, நிறைய பேர் பிரிஞ்சு கூட்டி எல்லாம் போயிருக்காங்களே.
கண்டிப்பா.
அதை எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்க? பதில் சொல்லிட்டேன், அதுக்கு மேலே என்ன?
இந்தியா கூட்டணிக்கு ஆதரவா?
அது இனிமேல் தான் நாங்கள் முடிவு பண்ணுவோம்.
பொதுக்கூட்டம்
இப்போ இந்தியா பொதுக்கூட்டம் இப்போ இந்த அடுத்த மாதம் பல்லாவரத்தில் பண்ண இருக்கோம்.
மிகப்பெரிய அளவில் பல்லாவரத்தில்
அது தொடர்ந்து இங்கே நேற்றுலேருந்தே நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம் கலந்த ஆலோசனைகள். ஆமாம், அதாவது யாருக்கு என்னங்கிறத இப்போ வெளிப்படையாக நாங்கள் சொல்ல முடியாது. இப்போ அம்மையார் இந்தியா கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டாங்க, அதனால் கேட்குறீங்க. நம்ம திரிணாமுல் காங்கிரஸ் பத்து பதினஞ்சு வருஷம் காங்கிரஸ் தியாகியான பிறகு, ராஜீவ்காந்தி
இந்துதான்
தியாகியான பிறகு பத்து வருஷத்துக்கு மேலே அவங்க அரசியலில் ஈடுபட முடியாமல் இருந்தாங்க. சோனியா மற்ற பலர் எல்லாருக்கும் தெரிஞ்ச நேரத்தில் அப்போ எல்லாம் இவங்க காங்கிரஸில் இருந்தவங்க தான் நினைக்கிறேன். அதுலேருந்து பிரிஞ்சு போனவங்க தான் பிரிஞ்சு போனவங்க தான்.
பிரிஞ்சு வந்தவங்க தான். கரெக்ட்.
என்னோட கருத்து நீங்கள் கேட்டதுக்கு ஒரு மூத்த எதிர்கட்சியாக காங்கிரஸுக்காகவும் அந்த உள்ளடக்கிய டி இந்தியா டிவிக்கு நான் சொல்ல வேண்டியது, காங்கிரஸாக இருக்கட்டும், இங்கே வந்து அந்த காலகட்டத்தில் மூப்பனார் ஆரம்பித்தார், அதுக்கப்புறம் சரத்பவார் எல்லாம் அந்த காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. பிரிஞ்சு போனவங்க தான். இப்போ அதெல்லாம் அவங்க சரி நம்ம தாய் கழகமாச்சே, இப்போது ராகுல் காந்தி பிரதமர் வரட்டுமே, ஏன் நம்ம பிரியங்கா காந்தி வரட்டுமே அப்படின்னு நினச்சி எல்லாரும் ஒருங்கிணைச்சு அதில் ஒன்றும் ஈகோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா முப்பத்தி நாலு வருஷமாக அந்த குடும்பம் எந்த அவர் இறந்ததுக்கப்புறம் எந்த பதவியிலையும் இதுலேயே இல்லை. ஒரு எதிர்கட்சின்னு அவங்க உருவாக்க விரும்பினா அப்படி ஒரு கூட்டணியை அவங்க அமைக்கலாம். இது என்னோட ஆலோசனை. நாங்கள் இப்போ நாங்கள் எல்லாம் கலந்து தான் முடிவு பண்ண முடியும், தன்னிச்சையாக நான் சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக கப்பை தட்டுறோம், தூக்குறோம், அதுதான் எங்கள் லட்சியம்.
சார் சார் இப்ப அதிரடி
அரசியலில் பதவிக்கு வர்றதுக்கு தான் நாங்கள் இறங்குறோம், மக்களுக்கான உரிமைகளை பெற்று தர்றதுக்கு தான்.
சார் இப்ப அதிரடி அரசியல்
நில்லுங்க, நீங்கள் அங்கேருந்து யாருமே கேட்கல. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசுபிரான்.
சார், விஜய் மக்கள் இயக்கம் வந்து நிறைய செயல்பாடுகள் சார், நிறைய செயல்பாடுகள்லாம் செஞ்சுட்டு வராங்க.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களே, நல்லது, பாராட்டுறேன்.
அது அதே டஃப் தர அளவுக்கு உங்களோட செயல்பாடுகள் இருக்குமா விஜய் அவர்களுக்கு?
அப்போ கம்பேர் எல்லாம் பண்ண வேணாங்க. நான் வந்து சும்மா இந்த அரிசி மூட்டை, கொஞ்சம் காய்கறி, கொஞ்சம் தீனிகள் கொடுக்கறதுக்காக நான் இங்கே நோட்டு புத்தகம் கொடுக்கறது, இதுக்காக நாங்கள் அரசியல் பண்ண வரலை.
அவங்க மீடியா
தம்பி, அந்த பிஸ்கட் பாக்கெட் கீழே கிடக்குது, எடுங்க.
அவங்க சார்
உணவு பாக்கெட் கீழே இருக்கக்கூடாது, அதை எடுங்க. இல்லை இல்லை, கீழே கிடக்குது, உணவுப் பொருள் மிதிப்படக்கூடாது.
இல்லை இல்லை கீழே கீழே கிடக்குது, எடுத்துருங்க.
ஆ,
இல்லை நம்ம மீடியா சொல்லிடுங்க.
இதெல்லாம் நம்ம அவங்க மக்கள்.
சார், ஒரு விளம்பரத்துக்கான அரசியலை செஞ்சுட்டு வராருன்னு சொல்றீங்க.
அப்படியெல்லாம் நான் சொல்லலை. தம்பி விஜய்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் மற்ற மாதிரி சீப் அரசியல்லாம் பண்ண விரும்பலை. அவர் கோர்ட்டில் பிஸியாக இருக்கார்.
சார், தேமுதிகவோட ஜாயின் பண்ண வாய்ப்புகள் இருக்கா?
ஏன் ஐயா, இது நாங்கள் இறங்கிட்டோம். நீங்கள் தள்ளி விடாட்டிங்க கூட நாங்கள் விழுந்து நீச்சல் அடிச்சுட்டு கப்போட வருவோம்.
அதான் சார், உங்க உங்க அதிரடி அரசியல்னால
ஆமாம், யாரோடையும் நாங்கள் பயணிப்போம். எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது.
ஆனா தேமுதிகவோட
அதிரடி அரசியல், தடாலடி பதவிகள், எளியவர்க்கான அனைவருக்குமான ஆட்சி அதிகாரம், ஏழைகளின் இந்திரலோகம், ஏழைகளின் இந்திரலோகம்.
அதான் சார் உங்க அதி அதான் சார் உங்க அதிரடி அரசியல்னால
டிடிஐ டிடிஐ சத்தமா சொல்லுங்க மேன்.
டிடிஐ டிடிஐ
இந்திய ஜனநாயக புலிகள் சத்தமா சொல்லுங்க மேன்.
இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி.
புலிகள்.
கழுத புலி மாதிரி சொன்னா எப்படி? இந்திய ஜனநாயக புலிகள்ங்கிற ஒரு ஆவேசம் வர வேணாமா? பசியில் இருக்கோம் நாங்கள், பார்த்து பார்த்து பசியில் இருக்கோம். எங்களை ஏமாத்திட்டு போயிட்டே இருக்காங்க. இனிமேல் விட மாட்டோம். வேற
அதான் சார் உங்க அதிரடி அரசியல்னால உங்க சினிமா பயணத்துக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா சார்?
ஆமாம், இங்கே நாங்கள் சினிமாவில் நடிக்கலான்னு சினிமாவில் நடிக்கலன்னு எல்லாம் அப்படியே அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. போமேன், அது என்
சார், இந்த மாதிரி வால்
இல்ல சார், அப்ப நிப்பாட்டிடுவீங்களா சார்?
பொழப்பு. இந்த நாளைக்கு கூட ஷூட்டிங் இருக்குது. என் பொண்டாட்டி பிள்ளைய நீயா காப்பாற்றுவ? போமேன்,
சார், வால் போஸ்ட்ல
அது உண்மைதான் நீங்கள் கேட்குறது. அது இதில் தீவிரமாக இறங்கிருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த தேர்தலுக்கு முன்னாடியும் சரி, இந்த தேர்தலுக்கு பிறகும் என்னுடைய பயணம் சாவர நொடி வரைக்கும் முழுக்க முழுக்க இந்திய திருநாட்டின் இந்திய திருநாட்டின் முன்னேற்றத்துக்காக இருக்கும்.
டிடிஐ டிடிஐ தொடர்ந்து கொண்டே
ஆட்சியில் எல்லா எளியவர்களையும் பதவியில் அமர வைக்கிறதா தான் இருக்கும்.
அதான் சார், ஏன்னா விஜய் அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் படம் இல்ல சார், அவர் படம் நடிக்கிறது இல்ல முழு
மறுபடியும் நீ இப்படியே பண்ணிட்டு இருக்கிறிய, என்னப்பா பண்ணுறது?
விட மாட்டியப்பா. விஜய் ரசிகர் அவர்.
போன தடவை திரிஷாவை வச்சு இந்த பக்கத்துல இருந்து என்னை மாட்டி விட்டீங்க.
இல்ல சார், அவர் முழு அரசியல ஈடுபட போறதா சொல்லியிருக்காரு.
இப்ப விஜய் வச்சு மாட்டி.
ஐயோ ஐயோடா,
சார், சார், சார்,
டாப் நடிகர்கள்ட்ட யார்ட்டாவது வந்து சப்போர்ட்டுக்கு இருக்கீங்க கேக்குறீங்களா?
யாரு?
டாப் நடிகரே ஐயா தான்.
பொறுப்பா சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது ஐயா.
தமிழ்நாட்டுல டாப் நடிகரே எங்க த- த- தலைவர் தான்
இல்லை இல்லை, இதை நான் அவை குறிப்பிலிருந்து எடுத்து விடுகிறேன். ஏன்னாக்க ஏதாவது ஒரு அரை கோடி ஒரு கோடி வரும், அதை கெடுத்துறாதீங்க. கட்சி நடத்த காசு வேணாமா ஐயா?
ஐயா.
வாங்க வாங்க, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
அதான் மிக- நடிகர்கள் உச்ச நடி- உச்சகத்த நடிகர்கள் யார்ட்டையாவது சப்போர்ட்டுக்கு யாராவது கேக்குறீங்களா?
சப்போர்ட்டுக்கு நாங்கள் யார்கிட்டையும் போக மாட்டோம். இரு கதவுகளும் திறந்தே இருக்கின்றன. நாங்கள் எல்லாரையும் இப்போ பார்க்க இருக்கோம். எங்களுடைய குழுவினர் சந்திக்க இருக்காங்க. அதனால யாரையும் நான் தாழ்த்தியோ உயர்த்தியோ சிறுமைப்படுத்த முடியாது. நெக்ஸ்ட், கூட்டணி எது அமைதோ அவர்கள் கூட நாங்கள் பயணிப்போம்.
சார், கமலஹாசன் அவர்கள் கட்சி தொடங்கும் போதும் கட்சி பணி தான் அதிகமா இருக்கும், நடிப்பிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கும்னு சொன்னாரு.
ஆ
இப்போ வந்து அவர் திரைக்கலையில தான் அதிகமா கவனம் செலுத்துறாரு.
ஆ
வருங்காலத்தில் நீங்களும் அப்படி
முடியாது முடியாது. இப்போ இருக்கிற படங்கள் எனக்கு வர்றதை நடிக்கலாம். ஆனால் இப்போ தீவிரமாக இறங்கின பிறகு நம்ம அதில் இறங்குறது எப்படி சாத்தியம்னு தெரியல. ஏண்டா எனக்கு இப்போ இந்த முன்னெடுத்தாச்சு, கால் வச்சாச்சு, இறுதி நாட்கள் இப்போ இருக்கிறதுல எத்தனை வருஷம் இருக்க போகிறோமோ தெரியாது. வாழ்ந்த நாட்கள் அதிகம், வாழ போகிறது ரொம்ப குறைவு இல்லையா? இது ஐயா எங்கே பிரான்சிஸ் பிரான்சிஸ் அவர் உதித்த முத்துக்கள்.
பிரான்சிஸ் பின்னாடி பின்னாடி.
ஆமாம், எழுபத்தஞ்சு வயசு, என்னோடய காசாளர். அந்த மாதிரி உண்மையாகவே முழுக்க முழுக்க நாட்டுக்காக எங்களை நாங்கள் அர்ப்பணிச்சுக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கோம். உங்கள் ஆதரவு வேணும். நன்றி.